Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கழுத்தளவு சூழ்ந்த வெள்ளம், பிளாஸ்டிக் பெட்டியில் துடித்த உயிர், மனதை உருக்கும் திக் திக் மீட்பு, வடியாத விஜயவாடா வெள்ளம். ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களை வரலாறு காணாத கனமழை புரட்டி போட்டுள்ளது. வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ஆந்திரா மாநிலத்தில் கடலோர ஆந்திரா, என் டி ஆர், குண்டூர், நந்தியால், கோதாவரி மாவட்டங்களில் மூன்று நாட்களாக தொடர் கனமழை வெளுத்து வாங்கியது. இதில் என் டி ஆர் மாவட்டத்தில் கனமழை பெய்ததால் விஜயவாடா நகரமே வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. விஜயவாடாவில் எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக ஆந்திராவின் விஜயவாடா வெள்ள நீரினால் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. தொடர்ந்து இடைவிடாமல் மாநில பேரிடர் மீட்பு படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை வெள்ளம் சூழ்ந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வீட்டிலிருந்து வெளியேற முடியாத மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்களுக்கு ஆறு ஹெலிகாப்டர்கள் மூலம், ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் உணவுப் பொட்டலங்கள், பிஸ்கட், பழங்கள், பால், மருந்துகள் ஆகியவை விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேரிடர் மீட்பு குழுவினருடன் படகில் சென்று ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்கினார். இதுவரை ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளங்களில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து ஐந்து நாட்களாக மீட்பு பணி தீவிரமாக நடைபெறும் நிலையில் விஜயவாடாவில் எடுத்த வீடியோ காட்சிகள் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. அதில் விஜயவாடாவில் உள்ள சிங் நகர் காலனியைச் சேர்ந்த இரண்டு மாத கைக்குழந்தையை பிளாஸ்டிக் பெட்டியில் வைத்து பெற்றோர் கழுத்தளவு தண்ணீரில் கொண்டு செல்கின்றனர். ஆபத்தான முறையில் தூக்கிச் செல்லப்பட்டாலும் நல்வாய்ப்பாக வெள்ளத்திலிருந்து குழந்தையை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றனர். இதற்கிடையே அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் படகு மூலம் மீட்கப்பட்டனர். தற்போது சிங் நகர் காலனியில் இரண்டு மாத கைக்குழந்தை மீட்கப்பட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பலரும் உயிரை பணயம் வைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் மீட்பு குழுவினருக்கு பாராட்டுகள் தெரிவித்து வருகின்றனர். ஆந்திராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து பச்சிளம் குழந்தை ஒன்று கழுத்தளவு தண்ணீரில் பிளாஸ்டிக் பெட்டியில் வைத்து மீட்கப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.